TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Pathiyam. குறிப்பாக நமது பாரம்பரிய மருத்துவமான சித்த மருத்துவத்திற்கு மட்டும் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ Pathiyam அப்படிங்கிறது என்ன, என்னென்ன சித்த மருத்துவம் மேற்கொள்ளும் பொழுது என்ன மாதிரி Pathiyam ஃபாலோ பண்ணணும், என்னென்ன மாதிரி நோய் நிலைக்கு என்னென்ன Pathiyam ஃபாலோ பண்ணணும், இது சித்த மருத்துவத்திற்கு மட்டுமா இல்லை அனைத்து மருத்துவ முறைக்குமா அப்படிங்கிறத தான் இந்த இதை ஃபாலோ பண்ண போகிறோம். சித்த மருத்துவ முறையில் நம்ம முன்னாடியே நம்ம சொல்லியிருப்போம், நாடி பார்த்து நோய் கணிக்கிறது, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படிங்கிறதுல அந்த செயலில் தான் என்ன இருக்கும் அப்படின்னா Pathiyam அப்படின்னு வந்து இருக்கும். Pathiyam அப்படிங்கிறது அதாவது ரெண்டு உணவு முறையில் ஒன்று Pathiyam, இன்னொன்று அபத்தியம் அப்படின்னு. Pathiyam அப்படிங்கிறது இந்த நோய் தீருவதற்கு என்னென்ன உணவு முறைகள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. அபத்தியம் அப்படிங்கிறது என்னென்னா இது எடுக்கவே எடுக்கக்கூடாது அப்படின்னு. ஸோ இந்த எது எடுக்கணும் எடுக்கக்கூடாதுங்கிறது நோய்க்கு சில இடங்கள்ல நோய்க்கு பொருந்தும், சில இடங்கள்ல மருந்துகளுக்கு வந்து பொருந்தும். ஸோ இங்கே இது வந்து சித்த மருத்துவ முறைகளுக்கு மட்டும்தான் அப்ளிகபிளா, இல்லை நமது பாரம்பரிய மருத்துவமான சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், உனானி மருத்துவம் இதற்கு மட்டும்தான் அப்ளிகபிளாலாம் கிடையவே கிடையாது. இது அனைத்து மருத்துவ முறைகளுக்கும் அப்ளிகபிள். இன்றைய காலகட்டம் கொஞ்சம் நல்ல அவேர்னஸ் வந்து வர ஆரம்பிச்சு. மேலும் அலோபதி மருத்துவர்களே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயை நீங்கள் ரிவர்ஸ் பண்ணணுமா, சர்க்கரை நோயிலேருந்து வெளிவரணுமா, இதற்கு மருந்து மற்றும் ஒரு பொழுதும் பயனளிக்காது, உணவு முறை முக்கியம் அப்படின்னா அவர்களும் இன்றைக்கி நிறைய அவேர்னஸை க்ரியேட் பண்ணதுனால மக்களிடம் வந்து ஒரு விழிப்புணர்வு வந்து வந்திருக்கு. ஆனால் இந்த பத்தியத்தை வந்து நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா டயட் ரெஸ்ட்ரிக்ஷன்னு பொது வழக்கில் சொல்லலாம். ஆனால் சித்த மருத்துவ முறையில் பத்தியம்ங்கிறது எடுத்துக்கொள்ள வேண்டியது, அபத்தியம்ங்கிறது எடுத்துக்கொள்ள வேண்டாத ஒரு விஷயம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இப்போ நோய் நிலைகளில் வந்து நம்ம பார்ப்போம் எந்தெந்த நோய் நிலைக்கு அப்படின்னு. இப்போ ஒரு சர்க்கரை நோயாளியாக இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சர்க்கரை நோயாளினா நீங்கள் வந்து லட்டு சாப்பிடுங்க, பூந்தி சாப்பிடுங்க அப்படின்லாம் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா எந்த மருத்துவ முறையிலும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு லட்டே நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட அது கேலரிஸ் வந்து ஒரு 150 160 கேலரிஸ் இருக்கும். அது ரத்தத்தில் சர்க்கரை அளவை ஏற்றுறது வந்து கிட்டத்தட்ட 150 120 அந்த லெவலில் ஏறுங்கும் பொழுது கிளைசிமிக் டக்குன்னு ஏற்றுறதுனால அது ஏற்புடையது கிடையாது. அது எந்த மருத்துவ முறை. அப்போ சர்க்கரை நோய் நம்ம வெளி வரணும், நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிவிட்டு இல்லைன்னா பின்னாடி பார்த்துக்கிறேங்கிறவங்களுக்கு இது அப்ளிகபிளாக இல்லைம்மா, இந்த சர்க்கரை நோயை விட்டு வெளி வரலாம், எந்த வயசுனாலும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த இனிப்பான உணவு முறைகளை வந்து நம்ம வந்து தவிர்த்துடணும். அடுத்து அதிகமான மாவுச்சத்து உள்ள உணவுகளை எடுக்கக்கூடாது. ரொம்ப அப்படியே பட்டை தீட்டப்பட்ட அரிசி அப்படின்னே நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுவும் இருக்காது. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணால் சிறுதானியம், கைக்குத்தல் அரிசி, நம்ம பாரம்பரிய அரிசி, இதுலேயும் இருக்குது. கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஒரு மாடரேட்டாக தான் இருக்குது, அதிக அளவில் இருக்காது. ஏன்னா உள்ளே இருக்க கார்போஹைட்ரேட்டை சுற்றி நிறைய கோட்டிங்ஸ் இருக்குது. அதெல்லாம் அப்சார்ப் பண்ணி லாஸ்ட்டாக தான் நமக்கு வரும் பொழுது மெதுவாக தான் ரத்தத்தின் சர்க்கரை அளவை ரிலீஸ் பண்ணும். ஸோ அதனால் அது ரெண்டையும் வந்து நம்ம வந்து நிறுத்திடணும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம் என்னென்னா மூட்டு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்கள். ஸோ மூட்டு வலி அது எதுவாக இருக்கணும், தேய்மான மூட்டு வலியாக இருக்கணும், முடக்குவாதமாக இருக்கட்டும், இல்லை உப்பு நீர் வாதமாக இருக்கட்டும், இல்லை முதுகு தண்டுவட பிரச்சனையாக வந்து இருக்கட்டும். ஸோ இதில் எல்லாவற்றிற்கும் நம்ம இதெல்லாம் தேஞ்சு போச்சுன்னு கவலைப்பட மாட்டோம். நம்மளுடைய ஒரே கவலை என்ன அப்படின்னா வலி, பெயின் இருக்குது அப்படிங்கிறத தான் வந்து நம்ம சொல்லுவோம், வலி எடுக்குது அப்படின்னு. அப்போ என்ன காரணம்னா அதிக புரதம் உள்ள உணவுகள், அதாவது நான் லோ கார்ப் டயட் இருக்குது அதை நான் சொல்ல வரல, நார்மலாக எடுக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அதிகமாக செரிமானத்திற்கு கடினமான உணவுகள் எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. பொதுவாக அப்படி தான், செரிமானத்திற்கு கடினமான உணவுகள், அது மாமிசமானாலும் சரி, அதிக அளவு புரதம் இருந்தாலும் சரி, பச்சை அரிசியாக இருந்தாலும் சரி, இது அதிகமாக சரி இது பண்ணுறப்ப என்னென்னா இதுலேருந்து அமினோ அமிலங்கள் அதிகமாக வெளியேறும். ஏன்னா அதோட கூட்டு சேர்க்கை தான் இருக்கும். இந்த அமினோ அமிலங்கள் மூட்டுகளில் போய் தங்கி கொஞ்சம் சில பேருக்கு தாபிதத்தை அதிகப்படுத்துறனால இந்த மாதிரியான இதை வேண்டான்னு சொல்கிறது. பருப்பு வகைகள் அதனால தான் வேண்டான்னு சொல்கிறது. செரிமானத்திற்கு கடினமான உணவுகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. யூஸ்வலாக சித்த மருத்துவத்திலேயே சித்தர்களே குறிப்பிட்டது என்னென்னா கத்திரி பிஞ்சு, அவரை பிஞ்சு, வாழை பிஞ்சு போன்றவை தான். பிஞ்சு காய்கறிகள் தான் சொல்லுவோம். வாழைக்காயெல்லாம் ஏற்புடையது கிடையாது. ஆனால் வாழை பிஞ்சு ரொம்ப நல்லது. காரணம் இதில் அந்த ஸ்டார்ச் வந்து அவ்வளோவா வந்து இருக்காது. காயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ச் அதிகமாக இருக்கும். அது இன்டைஜஷனை உண்டு பண்ணும். பெருங்குடலுக்கு போகிறப்ப அது ஃபெர்மெண்டேஷன் ஆகி வயிறு உப்புசம் அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு இன்னமும் மூட்டு வலிகள் ஜாஸ்தியாகும். அதனால் மூட்டு வலிகளால் அவதிப்படுபவர்கள் செரிமானத்திற்கு கடினமான உணவு, அது அசைவ உணவானாலும் சரி, அதிக புளிப்பு சார்ந்த உணவுகளானாலும் சரி, பருப்பு வகைகள், செரிமானத்திற்கு கடினமான காய்கறிகள் போன்றவற்றை, வாழைக்காய், அப்புறமேட்டுக்கு பார்த்திங்கன்னா அவரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா விதை விற்று விட்டது போன்றவற்றை வந்து தவிர்க்கணும். இது திருப்பி சொல்கிறேன், இது மருந்திற்கான Pathiyam கிடையாது, இது இந்த நோய் நிலைக்கான Pathiyam. அரிப்பு, அதாவது சரும பிரச்சனைகளுக்கும் இந்த மூட்டு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் போன்று தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செரிமானத்திற்கு கடினமான உணவுகள் போன்றவற்றை தவிர்க்கணும். அது மாதிரி உமி அதிகமுள்ள உணவுகள், இது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு வித அலர்ஜியை வந்து நமக்கு இன்டியூஸ் பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நமக்கு திரும்பி வந்து இது பண்ண விடும். அடுத்து இது உணவோட பிஹெச்சையும் மாற்றுவதனால நமக்கு அரிப்பை வந்து அதிகமாக்கும். ஸோ அதனால் அதற்கு இதெல்லாம் வந்து நோய்களுக்கு உணவு Pathiyam. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த மருந்துகளானாலும் எந்த மருத்துவ முறை மருந்துகளானாலும் மருந்து தான். ஸோ அது கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக தான் இருக்கும். அப்போ வந்து என்னென்னா அந்த எடுத்த மருந்து வயிற்றில் வந்து கல்லீரலில் மெட்டபாலிசம் ஆகி அதுக்கடுத்து தேவையில்லாத கழிவுகள் சிறுநீரகம் வழியாக தள்ளப்படும், பிளட்டுக்கு போகும். இப்போ இதனுடன் நம்ம தேவையில்லாத உணவுகள், அப்சார்ப்ஷனை கம்மி பண்ணுற உணவுகள் எடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா இந்த மருந்து வந்து நமக்கு உறிஞ்சப்படாது. இப்போ யூஸ்வலாக புளியே எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அயன் மெடிசன் எடுக்கிறோம், புளியை எடுத்தோம் அப்படின்னா அது என்ன பண்ணுன்னா அந்த இரும்பு சத்தை உட்கிரகிக்க விடாது. அப்போ எடுத்து அயன் சப்ளிமெண்ட் இல்லை அயனுக்கு நம்ம சேர்ந்த உணவு வேஸ்ட் ஆகிடும். அதனால தான் புளியை வந்து நீக்க சொல்கிறது. புளியை எல்லாவற்றிற்கும் பத்தியமாக இருக்க சொல்கிறது அதற்காக தான். உப்பும் அது மாதிரி தான். உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன செய்யும், சோடியம் அதிகரிக்கும். சோடியம் அதிகரிச்சுன்னா மற்ற அப்சார்ப்ஷன் வந்து இருக்காது, அது பிரச்சனைக்கு உரியதாகும். ஸோ இதனால தான் என்னென்னா சில இடங்களில் உணவு மருந்துகளுக்கும் நம்ம கொடுக்கறது. ஸோ அதனால் என்ன அப்படின்னா பொதுவாக நோய் நிலைன்னு வந்துருச்சு அப்படின்னா நம்ம உணவு முறையை எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோமோ, சீரான உணவு எடுக்கிறோமோ அந்த நோயிலிருந்து முழுமையாக நம்ம வெளிவருவதற்கு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. நன்றி.